அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று இந்த காணொளியில் கல்வியில் சிறந்து விளங்க உதவும் ஹயக்ரீவ வழிபாடு பற்றி காண்போம். மது கைடபன் எனும் அசுரர்கள் தாங்கள் படைப்புத் தொழிலை மேற்கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகின்றனர். இதனால் படைப்புத் தொழில் செய்யும் பிரம்மாவிடமிருந்து வேதங்களை பறித்துச் செல்கின்றனர். இதனால் கவலையடைந்த பிரம்மா எம்பெருமான் நாராயணனிடம் முறையிடுகிறார். இதனால் நாராயணன் குதிரை முகமுடைய அசுரர்களுடன் போரிட குதிரை முகமும் மனித உடலும் உடைய ஹயக்ரீவராக அவதாரம் செய்கிறார். hayagirivar மது கைடபனை வதம் செய்து அவர்களிடமிருந்து வேதங்களை படைப்புத் தொழில் செய்யும் பிரம்மாவிடம் ஒப்படைக்கிறார். பிரம்மாவிற்கு வேதத்தில் உள்ள சந்தேகங்களை தீர்த்து வைப்பவரும் ஹயக்ரீவரே. கலைமகளாகிய சரஸ்வதி தேவியின் குரு ஆகவும் இவர் விளங்குகிறார். ஸ்ரீ மகாலட்சுமியுடன் இருக்கும்போது லக்ஷ்மி ஹயக்ரீவராகவும் திகழ்கிறார். இவர் வலக்கரத்தில் ஸ்ரீ சுதர்சன சக்கரத்தையும் இடக்கரத்தில் பாஞ்ச சன்னியம் என்ற சங்கையும் முன் வலது கரத்தில் ஏடையும் ஏந்தி கல்வி ஞானத்தை போதிக்கும் ஞான சொரூபியாக திகழ்கிறார். தெளிவான முடிவெடுக்க உதவும் தெய்வமாகவும் இவர் திகழ்கிறார். இப்போது மந்திரத்தை பார்ப்போம். உத்கீத பிரணவோத்கீத சர்வ வாகிச்வரேச்வர சர்வவேத மயோ சிந்திய சர்வம் போதய போதய. இந்த மந்திரத்தை தினமும் காலை மாலை கூறி வருவதன் மூலம் கல்வியில் மேன்மை அடையலாம். ஹயக்ரீவருக்கு விருப்பமான ஏலக்காய் மாலை அணிவித்து வணங்குவதால் நற்பலன்கள் அதிகரிக்கும். நன்றி.